மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
அரபிக்கடல் பகுதியில் இஸ்ரேலுக்கு தொடர்புடைய வணிக கப்பல் ஒன்றின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளன. எம் வி கெம் புளூட்டோ எனப்படும் வணிக கப்பல் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலால் கப்பலில் தீப்பிடித்ததாகவும் உடனடியாக தீ அணைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. லைபீரிய நாட்டுக்கொடியுடன் கச்சா எண்ணெய் ஏற்றப்பட்ட இஸ்ரேலுக்கு சொந்தமான வணிக கப்பல் ஒன்று சவுதி அரேபியாவிலிருந்து இந்தியாவுக்கு வரும் வழியில் அரபிக்கடல் பகுதியில் ட்ரோன் தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறது. இந்த வணிக கப்பலானது மங்களூருக்கு சென்று கொண்டிருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றி இந்திய கடலோர காவற்படை அதிகாரிகள் கூறுகையில், இந்திய கடலோர காவல்படையின் டோர்னியர் கடல்சார் கண்காணிப்பு விமானம் எம் வி கெம் புளூட்டோ கப்பலுடன் தொடர்பை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு கப்பலை கண்காணிக்க பயன்படும் அதன் தானியங்கி அமைப்பு அணைக்கப்பட்டது. கப்பலின் மின் உற்பத்தி அமைப்பு தற்போது செயல்பாட்டில் உள்ளது. மேலும் இது இலக்கை நோக்கி செல்வதற்கு முன் கூடுதல் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என அதிகாரிகள் தெரிவித்தனர்.